இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சுடர் பாக்கியம் கிட்ட கோமதி குடும்பமும் அவங்க அண்ணா குடும்பமும் ஒன்றா சேர்ந்துருச்சு என்று போட்டோவை வந்து காட்டுகிறார். அதை பார்த்த பாக்கியம் ஷோக் ஆகிறார். பிறகு பாக்கியம் மூத்த மருமகள் இல்லை என்ற கவலை இவங்க யாருக்காவது இருக்கா என்று கேட்கிறார். அந்த நேரம் பார்த்த மயில் அங்கே போய் அந்த போட்டோவை பார்த்த உடனே அழுகிறார். மறுநாள் காலையில் கோமதி சாமி முன்னாடி நான் பொய் சொல்லணும் என்று கனவுல கூட நினைக்கலாம், இந்த விஷயத்தை மறைச்சதுக்காக அவர் இப்படி கோவப்படுறது நியாயம் இல்லை என்று சொல்லி புலம்புகிறார். அதனை தொடர்ந்து சரவணன் கோமதியை பார்த்து நீ எப்பவும் சிரிச்சிட்டு இருந்தால்தான் அழகா இருப்பேன்னு சொல்கிறார். அதற்கு கோமதி இருக்கிற பிரச்சனையில சிரிச்சுக்கிட்டு வர இருக்கணுமான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு கதிர் கோமதியை பார்த்து உங்க புருஷன் வந்து பேசுவார், கவலைப்பட வேணான்னு சொல்கிறார். மறுபக்கம் ராஜி செய்ததெல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கிறார். அதனை தொடர்ந்து பாண்டியன் கோமதியை பார்த்த உடனே என் கூட யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறார். மேலும் திரும்ப திரும்ப வந்து பேசி கொண்டிருந்தால் நிஜமாவே எங்கேயாவது போயிடுவேன்னு சொல்கிறார். பிறகு கதிர் கோமதியை பார்த்து அப்பாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்க சொல்கிறார். அதனை அடுத்து மயில் மீனா ஆஃபீஸுக்கு போய் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா இது என்னோட ஆஃபீஸ், இங்கே வந்து அழாதீங்க, கிளம்புங்கன்னு சொல்கிறார். பிறகு கோமதி பாண்டியனுக்காக கடைக்கு சாப்பாடு கொண்டு போய் வந்து கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.